DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa இந்த நிகழ்ச்சியில் முருகப்பெருமானது பல ஆலயங்களை நம்ம தரிசிக்கிறோம். முருகப்பெருமானது ஆலயங்கள் அப்படின்னு நம்ம சொன்னாலே நமக்கு முதல்ல அறுபடை வீடு தான் நம்ம எல்லாமே சொல்லுவோம். பழனி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், இந்த படை வீடுகளைத்தான் நம்ம முதல்ல சொல்லுவோம். ஏன்னா இந்த படை வீடுகள் தொடர்பான தலபுராணங்கள், கதைகள், அனுபவங்கள் இதெல்லாம் ரொம்ப அதிகம் இருக்குது. ஆனால் இந்த 6 படை வீடுகளை தாண்டி மருதமலை, சிக்கல், வயலூர், எண்கண் இப்படி நிறைய முருகன் கோவில்களும் இருக்குது. இதில் இந்த வயலூர் அப்படிங்கிற திருத்தலத்தை நம்ம ஏற்கனவே தரிசனம் பண்ணியிருக்கோம். அதாவது அருணகிரிநாதர் எப்படி இந்த ஊருக்கு வந்தார், எப்படி முருகப்பெருமானது தரிசனம் அவருக்கு கிடைச்சது, திருப்புகழ் பாடினதை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த வயலூர் திருத்தலம் திருச்சியிலேருந்து சுமார் ஒரு 11 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. வயல்கள் சூழ்ந்த ஊர் அப்படிங்கிறதுனால வயலூர் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. கிருபானந்த வாரியார் சுவாமிகள் 1930கள் ஆரம்பத்தில் இந்த கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி வச்சார். அதையும் நம்ம பார்த்துருக்கோம். கிருபானந்த வாரியார் சுவாமிகள் தனது சொற்பொழிவை ஆரம்பிக்கிற போது, அவர் பேச்சை ஆரம்பிக்கிற போதே, எல்லாம் வல்ல வயலூர் முருகப்பெருமான் திருவடிகளை வணங்கிவிட்டு எனது சொற்பொழிவை நான் துவங்குகின்றேன் அப்படின்னு தான் எல்லா இடத்துலையும் சொல்லுவேன். அதாவது அவருடைய மனசுக்குள்ள அவருடைய வாழ்வில் இரண்டரை கலந்த திருத்தலம் வயலூர் முருகப்பெருமான் ஆலயம். இந்த வயலூர் முருகப்பெருமான் ஆலயத்தில் இன்றைக்கு முருகப்பெருமான் பிரதானமாக இருந்தாலும் ஆரம்பத்தில் இந்த திருத்தலத்தில் முருகனுக்கு சந்நிதி கிடையாது. முருகன் பின்னாட்களில் வந்து இந்த ஆலயத்தில் குடிகொண்டவன். அப்படின்னா இந்த ஆலயத்தில் யார் ஆரம்பத்தில் இருந்தாங்க, யார் ஆரம்பத்தில் கோலோச்சினாங்க அப்படின்னா ஈஸ்வரனும் ஈஸ்வரியும். அதுவும் என்னாச்சு, ஒரு காலகட்டத்தில் இந்த கோவிலானது இருந்து இந்த சிவனோட விக்கிரகம் அம்பாளோட விக்கிரகம்லாம் மண்ணோடு மண்ணாக புதைந்து விட்டது.
நம்ம படிக்கிறோம், புராணத்தில் படிக்கிற போது, ஆலயம் தொடர்பான பல நிகழ்வுகளை நாம் தெரிந்து கொள்ள முற்படுகிற போது, முந்தைய காலத்தில் பல கோவில்கள் வழிபாடு இல்லாமல் அந்நியர்களின் அச்சுறுத்தல் காரணமாக ஆலயங்கள்லாம் மண்ணோடு மண்ணாக போயிற்று. நம்ம நிறைய கோவில்களை பார்க்குறோம். அதுபோல் இந்த கோவிலும், எது? சிவன் கோவில். இந்த சிவன் கோவிலும், வயலூரில் இருந்த சிவன் கோவிலும் மண்ணோடு மண்ணாக போய்விட்டது. ஒரு காலத்தில் இந்த பகுதியை ஆண்டு கொண்டிருந்த சோழ ராஜா வேட்டைக்கு வரான். ராஜா அந்த காலத்தில் வேட்டைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ராஜா ஒரு குதிரையில் போவான், பக்கத்தில் படை வீரர்கள் எல்லாம் வருவாங்க, ஆயுதங்கள்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த வேட்டையோட முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, இந்த வனவிலங்குகளால் மக்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கக்கூடாது. அப்புறம் வேட்டைங்கிறது ஒரு தொழில், ராஜாவுக்கு ஒரு தொழில், ஒரு ஹாபின்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல். அந்த சோழ ராஜா என்ன பண்ணுறான், இந்த பகுதியில் வேட்டைக்கு வரான். வேட்டைக்கு வருகிற போது, இப்போ நம்ம எங்கேயான ஒரு பிக்னிக் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் பிக்னிக் போகிறோம், ஃபேமிலியோடு போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன எடுத்துகிட்டு போவோம்? சாப்பாடு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போவோம், தண்ணி எடுத்துகிட்டு போவோம், ஒரு ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போவோம், நமக்கு என்னென்ன தேவையெல்லாம் எடுத்துகிட்டு போவோம். அதுபோல் ஒரு ராஜா வேட்டைக்கு போகிற போதும் எல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. ராஜாவுக்கு தாகம் ஏற்பட்டால் தண்ணி, ராஜாவுக்கு பசின்னா ஆகாரம் எல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த ராஜா பல தொலைவு வேட்டைக்கு வந்ததுனால எல்லாமே அவங்கள்ட்ட இருந்த பொருள்லாம் காலி ஆயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. ராஜாவுக்கு திடீர்னு தாகம் வருது, தண்ணி குடிக்கணும். ஒரு கிராமத்தில் பார்த்திங்கன்னா ஒரு தாகம் அப்படின்னா தண்ணி மட்டும் இல்லை, தேங்காய் இளநீ வெட்டி தருவாங்க, கரும்பு ஒடிச்சு சாப்பிடலாம், தர்பூஸ் சாப்பிடலாம், இதெல்லாம் தாகத்தை தணிக்கக்கூடியது. இந்த ராஜா வந்துட்டு இருக்கிற போது தாகம் ஏற்பட்டது, தண்ணீரை எங்கேயும் காணலை. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு கரும்பு தோட்டம் காணப்பட்டது, ஒரு கரும்பு காணப்படுகிறது. அந்த கரும்பு இருக்கிற இடத்துல ராஜா போய் நிற்கிறான். சரி, ஒரு கரும்பை ஒடிச்சு சாப்பிடலாம், அந்த கரும்போட ஜூஸ் வந்து அந்த கரும்போட சாறு நமது தாகத்தை தணிக்கும் அப்படின்னு என்ன பண்ணுறான் அந்த ராஜா, அந்த கரும்பை ஒடிக்கிறதுக்காக பக்கத்தில் வரான். இப்போ கரும்பு நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, ஒரே ஒரு கழி பெருசாக இருக்கும், அவ்வளோதான் அது. ஆனால் இந்த ராஜா போய் நிற்கிறான் பார்த்தீங்களா, கரும்பு ஒடிச்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு. அந்த கரும்பு 3 கிளைகளாக காணப்படுகிறது. பொதுவாக எங்கேயுமே கரும்பு அப்படி பார்க்க முடியாது, 3 கிளைகளாக இருக்குது. ராஜாவுக்கு ஆச்சரியம், என்னடா அது, இந்த கரும்பு மூன்று கிளைகளாக காணப்படுகிறது அப்படிங்கிற ஆச்சரியத்தோட அந்த கரும்பை ஒடிச்சு சாறு புழியலான்னு அப்படி புழிகிற போது என்ன வரணும்? கருப்பஞ்சாறு வரணும். அதுலேருந்து என்ன தெரியுமா வந்ததான்? ரத்தம் வந்ததாம். அந்த கரும்பிலிருந்து ரத்தம் வந்தது. ராஜா பதறி போயிட்டான். கூட இருந்த படை வீரர்கள், சிப்பந்திகள் எல்லாருமே நடுங்கிறாங்க. ஏன்னா கரும்புலேருந்து சாறு தான் வரும், ரத்தம் வருமா? இங்கே நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா, பார்த்துருக்கோமா? கிடையாது. இந்த ராஜாவுக்கு என்னன்னு புரியல. என்ன காரணத்தினால இந்த கரும்பிலிருந்து ரத்தம் வருகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த கரும்பினுடைய வேர் இருக்கும் பார்த்தீங்களா, அடிப்பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, அதை பிடுங்குறான். அந்த இடத்தை சற்றே அகழ்ந்து பார்க்க சொல்கிறான் தனது படை வீரர்களை. உள்ள பார்த்தா ஒரு சிவலிங்கம் காணப்படுகிறது. சிவலிங்கம். அந்த சிவலிங்கத்தை எடுக்கிறான். அம்பாள் விக்கிரகம் கிடைக்கிறது, அதையும் எடுக்கிறான். எடுத்து ராஜா என்ன பண்றான்? ஆஹா, சிவன் நமக்கு ஏதோ உத்தரவு கொடுத்திருக்கார், இந்த பகுதியில் பல காலமாக ஒரு சிவாலயமானது இருந்திருக்கிறது, பல அன்பர்களும் இந்த ஈஸ்வரனையும் இந்த உமையையும் தரிசித்திருக்கிறார்கள், ஏனோ காரணத்தினால இந்த ஆலயமாது பின்னாட்களில் சிதைந்து விட்டது, இந்த ஆலயத்தை மீண்டும் கட்டுகிற ஒரு பொறுப்பை கடவுள் நம்மிடம் கொடுத்திருக்கிறார் போலிருக்கிறது அப்படின்னு அந்த சோழ ராஜா ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த சிவலிங்கத்தை வணங்குறான், உமையை வணங்குறான். வணங்கின பிறகு அந்த இடத்திலேயே தன்னுடன் இருப்பவர்களை கொண்டு அந்த சிவலிங்கத்திற்கு ஒரு வழிபாடு நடத்துகிறான். இந்த வழிபாடு நடத்தி முடித்த பிறகு மன்னன் அரண்மனைக்கு திரும்புகிறான். அந்த இடத்திலே ஒரு ஆலயம் அமைக்க வேண்டும் என்று அதற்கான ஏற்பாடுகளை துவங்குகிறான். ஒரு கோவிலை கட்டுறதுக்கு என்னென்ன தேவையோ அனைத்தையும் தயார் செய்து கொடுத்து சபதிகளை ஏற்பாடு செய்து அந்த இடத்துல பழையபடி ஒரு ஆலயத்தை கொண்டு வருகிறான். எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால சிதைக்கப்பட்ட வயலூர் ஆலயம், அதாவது முருகப்பெருமான் இன்றைக்கு குடிகொண்டிருக்கக்கூடிய ஆலயம், ஆரம்பத்தில் என்ன இருந்தது? சிவபெருமான், அம்பாள். அதுவும் சிதைஞ்சு போய் சோழ மன்னனால மீண்டும் வெளியே வருது. வெளியே வந்த பிறகு ஆலயம் கட்டுவிக்கப்படுகிறது. என்ன பேர் வைக்கிறான் அந்த ஈஸ்வரனுக்கு? ஆதிநாதன். அம்பாள் பேரு ஆதிநாயகி. ஆதின்னா பழசுன்னு அர்த்தம். ரொம்ப ஆதிப்பா, அதெல்லாம் ரொம்ப பழசுப்பா நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதனால் ஒரு பழமையான சிவலிங்கம்ங்கிறதுனால ஆதிநாதர், ஆதிநாயகி அந்த பேரை வச்சு கோவில் கட்டுறான். பின்னாட்களில்தான் முருகப்பெருமான் இந்த தலத்தில் குடிகொள்கிறான். எப்படி குடிகொள்கிறார்? நீங்கள் வயலூரில் முருகப்பெருமானை பார்த்தீங்க அப்படின்னா வள்ளியும் தெய்வானையும் சூழ காணப்படுவார்.
இந்த முருகப்பெருமானுக்கு இந்த ஆலயத்தில் என்ன சிறப்பு அப்படின்னா, முதல்ல வந்தது யாரு? சிவபெருமான், பார்வதி. அடுத்து வந்தது யாரு? முருகப்பெருமான். ஆக அந்த இடத்துல யார் ரொம்ப நாட்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு தான் நம்ம மரியாதை கொடுக்கணும். அதனால் முருகப்பெருமான் இந்த ஆலயத்தில் என்ன பண்ணுறாராம், தனது தாயையும் தனது தந்தையையும் நித்தமும் வணங்குவதாக தலபுராணம் சொல்கிறது. அதாவது இன்னைக்கு பாருங்க, சமூகத்தில் இன்னைக்கு நம்மெல்லாம் ஒரு வயதானவர்கள் எதற்காக ஏங்குகிறார்கள் அப்படின்னா, பையன் தங்களை கவனிக்கிறதில்ல, தங்களோட பொண்ணு தங்களை கவனிக்கிறதில்ல, தங்களுக்கு ஒரு ஆதரவு இல்லை, தங்களை கவனிக்கிறதுக்கு எந்த ஒரு மனிதரும் கிடைக்கலைங்கிறது தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு மிகப்பெரிய ஏக்கமாக காணப்படுகிறது. ஆனால் அந்த நாளில் பாருங்க, முருகப்பெருமான் நமக்கு உணர்த்துகிறார். ஒரு தெய்வமாகட்டும் ஒரு மகானாகட்டும் நமக்கு அவர்கள் சொல்லக்கூடிய போதனைகள், கருத்துகள் எல்லாமே நமது வாழ்க்கையில் என்றென்றும் நாம் பின்பற்றத்தக்கதாகத்தான் இருக்கும். அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒரு ஸ்கூலில் ஒரு வாத்தியார் சொல்லுவார், இல்லை ஒரு குருநாதர் மாணவர்கள்ட்ட சொல்லுவார், அப்பா அம்மாவை என்றைக்கும் கைவிட்டுடாத, நீ கடைசி வரைக்கும் உங்கள் அப்பா அம்மாவோட கடைசி காலம் வரைக்கும் அவர்களை பத்திரமாக காப்பாற்ற வேண்டும், அவர்களுக்கு தேவையானதை நீ செய்யணும் அப்படின்னு அறிவுரைகள் சொல்கிறோம் இல்லையா. அந்த அறிவுரையை சொல்வது மட்டுமல்லாமல் இந்த வயலூர் ஆலயத்தில் முருகப்பெருமான் அதை பின்பற்றுகிறான். அது மட்டுமல்ல, இன்னும் ஒரு படி மேலே போய் பாருங்க. முருகன் இந்த ஆலயத்தில் சிவபெருமானையும் உமையையும் எப்படி வணங்குகிறான்னு தெரியுமா? தனது இரு மனைவியர்களோடு. இன்னைக்கு என்ன பெரிய பிரச்சனை வருது? மாமியார் மருமகள் நம்ம சொல்கிறோம். ஒரு மாமியாருக்கும் ஒரு மருமகளுக்கும் எந்த ஒரு காலத்திலும் ஒத்துப்போகாது. ரொம்ப ரொம்ப அபூர்வம், ரொம்ப ரொம்ப அபூர்வம் நம்ம பார்க்குறோம். இந்த ஆலயத்தில் வள்ளியோடும் தெய்வானையோடும் முருகப்பெருமான் தனது பெற்றோர்களை வணங்குகிறான். ஒரு கோவிலுக்கு போனோம், கன்னத்தில் போட்டுட்டு தரிசித்தோம், விபூதி குங்குமம் பிரசாதம் வாங்கினோம், வெண்பொங்கல் வாங்கினோம், சக்கரை பொங்கல் வாங்கினோம், சாப்பிட்டோம், வெளியே வந்தோம், கிடையாது. அதோடு முடியல பக்தி. அந்த ஆலயத்தில் நமக்கு என்ன தகவல் கிடைக்கிறது, என்ன செய்தியை நமக்கு இறைவன் உணர்த்துகிறார், இதைத்தான் நம்ம பின்பற்றணும். இன்னொரு விஷயத்தை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதே போலத்தான் மயிலாப்பூரில் இருக்கிற கபாலீஸ்வரர் ஆலயம்னு சொல்லியிருக்கேன்.
கபாலீஸ்வரர் ஆலயத்தில் ஆதியில் அமைந்தவர் முருகப்பெருமான் சிங்காரவேலன். பின்னாட்கள் வந்தவர் தான் யாரு? கபாலீஸ்வரரும் கற்பகாம்பாளும். அங்கே என்ன புரிஞ்சுக்கிறோம் கபாலீஸ்வரர் கோவிலில்? இதே விஷயந்தான். தனது தாயும் தகப்பனும் ஒரு வயதான காலத்தில், பலராலும் புறம் தள்ளப்பட்ட காலத்தில், எந்த விதமான வசதியும் இல்லாத காலத்தில் அவர்களை வைத்து மகனாகப்பட்டவன் பாதுகாக்க வேண்டும். அப்பா அம்மா சாந்தோம் கடற்கரையில் அந்நிய படையினர்களால் அந்த ஆலயமானது, ஏற்கனவே இருந்த கபாலீஸ்வரர் ஆலயமானது சிதைக்கப்பட்டு விக்கிரகங்களை வீசி எறியறாங்க. ஆனால் அந்த எரியப்பட்ட விக்கிரகங்கள் எங்கே வந்து குடிகொள்கின்றன அப்படின்னா சிங்காரவேலர் கோவில் இருக்கிற இடத்துல. மகன் என்ன பண்ணுறான்? அப்பா அம்மாவுக்கு இடம் கொடுக்குறான். எங்கே? மயிலாப்பூரில், வயலூரில் பாருங்க. மகன் என்ன பண்ணுறான்? தனது மனைவியர்களோடு நித்தமும் அப்பா அம்மாவை வணங்குறான். அதனால தான் ஆதிநாதர் ஆதிநாயகி. இந்த ஊர் பாருங்க, அந்த காலத்தில் அந்த சோழ மன்னன் இந்த விக்கிரகங்களை கண்டெடுத்த காலத்தில் முழுக்க முழுக்க வயல்கள் சூழ்ந்த பகுதி. ஒரு வயலில் இருந்து ஆதிநாயகரும் ஆதிநாயகியும் கிடைச்ச காரணத்தினால இந்த ஊருக்கு பேரே வயலூர்னு வந்தது. நீங்கள் எந்த ஒரு கோவிலுக்கு, புராதனமான கோவிலுக்கு போனாலும் சரி, அந்த கோவிலுடைய பெயரும் சரி, அங்கே இருக்கிற தெய்வங்களுடைய பெயரும் சரி, உங்களுக்கு பல வரலாறுகளை சொல்லும், பல தகவல்களை புத்தம் புதிதாக சொல்லும். அதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த ஆலயத்தை வழிபட்டோன்னா நமக்குள்ள இருக்கிற பக்தி மேலோங்கும். இப்போ நீங்கள் வயலூருக்கு போகிறீங்க, ஒரு நாள் போகிறீங்கன்னா அந்த வயலூரில் ஆதிநாயகியும் ஆதிநாதரையும் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோன்றும்? ஆஹா, நித்தமும் முருகப்பெருமான் வணங்குகிற தெய்வங்கள், நாமும் பெற்றோர்களை வணங்க வேண்டும் அப்படின்னு நமக்கு தோணும். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய ஆலயத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.